ஹாய் ஆல், எல்லாருக்குமே கேட்டது அப்படியே நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படி தானே எல்லாரோடைய ஆசையும் கூட. ஆனால் எல்லாருக்குமே அப்படி நடக்குதா? அப்படி இல்லை. சில பேருக்கு அப்படி நடக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் தாங்க. எங்கே சுற்றினாலும் எண்ணங்களுக்கு வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்டால், அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையே வந்து நம்மளுடைய எண்ணங்களின் அடிப்படையில் தாங்க நடந்துட்டுருக்கு. சரி, இந்த law of assumption ரொம்ப பவர்ஃபுல், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதன் மூலயமா ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி, ஒரு தொழிலதிபர் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் அவர் இந்த law of assumption தான் நான் கையால் சொல்லியிருந்தேன். அவர் விடாப்பிடியாக அதை ஃபாலோ பண்ணி அதில் ஜெயிச்சும் காட்டியிருந்தார். அதை சக்ஸஸ் ஸ்டோரியாகவும் ஷேர் பண்ணியிருந்தார். நம்ம வீடியோவில் இருக்குது, போய் பார்க்காதவங்க செக் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த law of assumption எவ்வளோ பவர்ஃபுல், உங்களுக்கு கேட்டதை அப்படியே கொடுக்கும், அப்படியே நடத்தி கொடுக்கும், அவ்வளோதான் விஷயம். இதை நெவில் கார்டன்றவர் தாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. ஆக்சுவலி அவர் ரொம்பவே புவர் ஃபேமிலியிலேருந்து வந்தவர் தான். அவருடைய கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும் அப்படின்னா நெக்ஸ்ட் செகண்ட் பேட்ச் வந்து February 12லேருந்து ஆரம்பிக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, மேலே தெரிகிற நம்பர் மூலிமா. அடுத்து Bhramma muhurtham class March 3லேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கும் வேணுன்றவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அண்ட் நிறைய பேர் கலந்துருக்காங்க இந்த பேட்சில். Bhramma muhurtham கிளாஸில் 95 பேர் கிட்டத்தட்ட கலந்துருக்காங்க. அண்ட் மணி அட்ராக்ஷன் கிளாஸில் 54 பேர் கலந்துருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மோஸ்ட் ப்ராப்ளி பாதிக்கு மேலே நிறைய டிஃப்ரென்சஸ் அண்ட் சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத நிறைய ஷேர் பண்ணிட்டு வராங்க. பட் நான் அதை ஃப்ரீக்வெண்ட்டாக போட முடியல, அடிக்கடி அதை அப்லோட் பண்ணிகிட்டே வரேன் நான். சரி, ஓகே. நெவில் காடர்ட் அவர் ரொம்ப சின்ன வயசில் அவர் ரொம்ப போராக, அவர் சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டவர் ஒரு ஃபேமிலியில் தான் வாழ்ந்தார். ஈவன் அந்த பாத்ரூம் டாய்லெட்ஸ்லாம் கூட க்ளீன் பண்ணி வாழ்ந்த ஃபேமிலி தான். வீடுன்றது நிரந்தரமாக கிடையாது. அந்த பழடைஞ்ச ட்ரக் வேனில் தான் அவருடைய வாழ்க்கை பயணம் போயிட்டு இருந்தது. ஸோ இப்படி இருந்தவர் பல மில்லியன் டாலர்ஸ்க்கு அதிபதியாக ஆனார். எப்படி அப்படின்னா அவருடைய கற்பனையின் மூலமாக தான். அவருடைய வெற்றி கதையும் நான் என்னுடைய வீடியோஸில் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க போய் செக் பண்ணிட்டு வாங்க. அவர் சொல்கிறதெல்லாம் என்ன தெரியுமா சொல்கிறாரு? உங்களுக்கு எது வேணும் அதை கரெக்டாக கிளியர் கட்டாக அப்படியே கிறிஸ்டல் கிளியரான ஒரு முடிவெடுங்க. இது வேணும், அது வேணும், அது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும்லாம் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் எனக்கு இவ்வளோ ரூபாயில் இவ்வளோ சேலரி வேணும், ஆர் எனக்கு இந்த இடத்துல அழகான எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் எனக்கு வீடு வேணும், எந்த திசையை நோக்கி வேணும், இதை பர்டிகுலர் பண்ணி நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறோம் அந்த வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவென்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது ஒரு கட்டத்தில் அந்த வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவென்சி அதிகமாகி நீங்கள் அதை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அது என்ன வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவென்சியை கொடுத்த உடனே நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் உடம்புலேருந்து அந்த மாதிரி எண்ணங்களை கொடுக்க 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 உங்களுடைய எனர்ஜி ரொம்ப ஹை எனர்ஜி ஆகும். அப்போது காஸ்மிக் எனர்ஜியில் உங்களுடைய எனர்ஜிக்கு ஈக்குவலான எனர்ஜி நிறைய இருக்கும். அதை நீங்கள் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போது அதுக்கான வழிகள் எப்படி எப்படிலாம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம். ஒரு ஆள் மூலயமா இன்ட்ரடியூஸ் ஆவார், அவர் ஏதாவது ஒரு வழி சொல்லுவார், இந்த இடத்துல ஃப்ளாட் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். வேறு ஒரு பேங்க் மேனேஜர் மாதிரி யாரோ இன்ட்ரடியூஸ் ஆவார், அவர் லோன் தர்றதுக்கு ப்ராசஸ் பண்ணுவார். இப்படி பல மனிதர்களை உங்களை இன்டர் கனெக்ட் பண்ண வைக்கும் யூனிவர்ஸ். இப்படி தானே தவிர டைரெக்டாக அப்படி கூரையை பிச்சுக்கெலாம் கொடுக்காதுங்க. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூச்சு நல்லா இழுத்து ரிலாக்ஸாக விட்டுட்டு ஒரு 5 கவுண்ட்ஸ் ரிலாக்ஸாக உங்கள் மண்டைக்குள்ளே ஓடுற அனைத்து பிரச்சனைகளையும் எடுத்து ஓரமாக வச்சிடணும். எதுவுமே வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படியே அமைதியான ஒரு சூழ்நிலை உங்கள்கிட்ட இருக்கணும். எதை பற்றியுமே திங்கிங் இருக்கக்கூடாது. இப்போது நீங்கள் உங்களுடைய கோல் என்ன அதை கிளியர் கட்டாக நினச்சி அது கிடச்சிருச்சுங்க, அவ்வளோதான் கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ எனக்கு சொந்த வீடு வாங்கணுன்றது என்னுடைய ரொம்ப நாள் கனவுன்னு வச்சுக்கோங்களேன். வீடு கட்டணும் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? அப்படியே அந்த கனவு உலகத்தில் போகிறேன். எனக்கு நார்த் சைட் ஃபேஸ் பண்ண வீடு, ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு, தனி வீடு, சுற்றிரி காம்பவுண்ட் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் நிறைய பிளான்ஸு, சுற்றிரி இயற்கை சூழ்ந்த சூழ்நிலையில் இருக்குது. ரொம்ப ரம்மியமாக இருக்குது. பின்னாடி எல்லாம் சூழ்நிலைகள் ரொம்ப அழகாக இருக்குது. என்னுடைய வீட்டு கதவின் வாசப்படி பார்த்திங்கன்னா நல்ல வேலைப்பாடோட அப்படியே பயங்கரமாக அதை செதுக்கியிருக்கும். பூவு அந்த மாதிரி கொடி அந்த மாதிரிலாம் செதுக்கியிருக்கும். நான் டச் பண்ணுறேன். டச் பண்ணும்போதே எனக்கு அந்த வேலைப்பாடுகள் கையில் அப்படியே அவ்வளோ மகிழ்ச்சி. நம்மளுடைய வீட்டின் கதவு அப்படின்னும் போது என்னால் அதை சொல்ல முடியல, விவரிக்க முடியல, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதை நினைக்கும் பொழுதே அதை டச் பண்ணுற மாதிரியும் ஃபீல் பண்ணணும், ஸ்மெல் பண்ணுற மாதிரி. இப்போ நான் உள்ளே நுழையிறேன், அந்த வீட்டினுடைய ஸ்மெல், அந்த வீட்டினுடைய புது வீடு இருக்குல்ல, பெயிண்டோட ஸ்மெல் எப்படி இருக்கும், அந்த ஸ்மெல் நான் உணர்றேன். நான் கால் எடுத்து வைக்கும்போது அந்த வீட்டின் டைல்ஸில் கால் எடுத்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக நம்மளோட சொந்த வீடு அப்படின்னும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். இப்படி பல உணர்வுகளை நீங்கள் அனுபவிக்கணும், சந்தோஷமாக அனுபவிக்கணும். காதால் என்ன கேட்கணுன்னா, சூப்பராக இருக்குது உங்கள் வீடு, நல்லா அழகாக கட்டிட்ட, எவ்வளோ ஆச்சு அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க, இது என் காதில் விழுது. ஸோ இந்த மாதிரி கேட்குறது, உணர்றது, டேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பல உணர்வுகளை நீங்கள் அதோட ரியலாகவே இருக்க மாதிரியே நீங்கள் மூளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஆழ்மனசுக்கு பொய் எது உண்மை எதுனே தெரியாது. அது நீங்கள் கொடுக்கல உணர்வுகளை வச்சு அது என்ன நினைக்கும் அப்படின்னா, ஓஹோ இதுதான் உண்மை போல் அப்படின்னு சொல்லிட்டு அதையே நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கான வழிகளை தேடி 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 கண்டுபிடிக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் ஒன்று பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாகவே அதே சேம் பேட்டர்னே பார்ப்பீங்க. ஒரு காரை பற்றி நினைக்கிறீங்க, ஒரு கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள்லேருந்து அந்த காரே உங்கள் கண் முன்னாடி அடிக்கடி அடிக்கடி போகிறத பார்ப்பீங்க. ஒரு பைக் வாங்கணுன்னாலும் அந்த பைக் வந்து உங்கள் கண் முன்னாடி போகிறத பார்ப்பீங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சுற்றி 1000 விஷயம் நடக்கும். ஆனால் பிரெயின் என்ன பண்ணுன்னா, நீங்கள் எதை திங்க் பண்ணீங்களோ அதை கரெக்டாக ஃபோக்கஸ்டாக உங்கள் கண்ணு முன்னாடி பர்டிகுலர் பண்ணி காட்டும். நம்ம கண் முன்னாடி 1000 விஷயம் போயிட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம நினச்சதுனால அதை பர்டிகுலர் பண்ணி உங்கள் கண்ணு முன்னாடி காட்டும். அப்படி தான் உங்கள் ஆழ் மனசும் நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுக்கான விஷயத்த உங்கள் கண் முன்னாடி பர்டிகுலர் பண்ணி காட்ட வைக்கும், உங்களை பார்க்க வைக்கும். இதனால் நீங்கள் அதுக்கான முயற்சிகளை அதிகமாக எடுப்பீங்க. இப்படி தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்கங்க. இது ஒரே நாளில் நடந்துருமா அப்படின்னா கிடையவே கிடையாது. ஒரே நாளில் உங்கள் எனர்ஜியை உங்களோட ஹை ஃப்ரீக்வன்சியில் கனெக்ட் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? டெய்லியும் டெய்லியும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி, தூங்கி எழுந்த பிறகு நீங்கள் என்னவா ஆகணும், என்ன கிடைக்கணும், உங்களுக்கு எது கிடைச்சா எப்படி இருப்பீங்க அப்படின்ற ஒரு கனவு உலகத்துக்குள்ளே 5 நிமிஷம் 5 நிமிஷத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு சந்தோஷமாக எமோஷ்னலி என்ஜாய் பண்ணிவிட்டு அதை ஃபீலை கொடுத்துட்டு அந்த ஸ்டேட்டுக்கு வந்துட்டு பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கும் அன்றாட வேலையை பார்க்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதை let it go பண்ணிடணும். நான் இதெல்லாம் பண்ணுறேன், எனக்கு இன்னும் ஏன் கிடைக்கல அப்படின்ற விஷயத்த நீங்கள் ரொம்ப ஆராய்ஞ்சி அதை நினச்சி நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே முடிஞ்சது கதை. எனக்கு நான் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக என்கிட்ட கொடுக்கும், வேறு வழியே இல்லை, யூனிவர்ஸ்க்கு அந்த ஆப்ஷனே கிடையாது, நான் கேட்டுன்னா கொடுக்க வேண்டியது மட்டும்தான் அது வேலை அப்படின்ற ஒரே எண்ணத்தோடு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருங்க. அதில் ஏதோ ப்ராசஸ் ஆகுதா ஆகுதா அப்படின்னு எதுவுமே செக் பண்ணக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு ஹாப்பியாக இருந்தீங்கன்னா சீக்கிரமாக நீங்கள் அதை அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதை நினச்சி நீங்கள் எப்போ வருத்தப்படுறீங்களோ அப்போ நீங்கள் தான் அதுக்கு பிளாக்கேஜ்ன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எத்தனை நாள் பண்ணலாம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மந்த் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 45 டேஸ் நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு எவ்வளோ பெரிய கோலாக இருந்தாலும் அசால்ட்டாக கையில் கிடைக்கிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. அண்ட் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டும் பண்ணணும். அண்ட் என் கிளாஸ்லேயே நிறைய பேர் இதை மூலமாக சக்ஸஸும் ஆகியிருக்காங்க. உங்களுக்கும் அந்த சக்ஸஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் இந்த ப்ராக்டிஸை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.